Sangathi 24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
டிட்வா புயலின் கோர தாண்டவம் அதிகரிக்கிறது பலி எண்ணிக்கை 480 எட்டுவதாக தகவல். டிட்வா புயல் காரணமாக நாட்டில் அதிரடியாக உச்சம் தொட்ட மரக்கறியின் விலைகள். யாழில் எதிர்வரும் 4ஆம் தேதி முதல் மழை. மலையக மக்களுக்கு எச்சரிக்கை, காலநிலை தொடர்பில் விசேட அறிவிப்பு. நாட்டில் தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம், மக்களுக்கு எச்சரிக்கை. உணவு பாதுகாப்பு தொடர்பில் இலங்கைக்கு உடனடி எச்சரிக்கை. விவசாய வயல் நிலங்களில் அழிவு, மட்டக்களப்பு விவசாயிகள் கவலை. இள வயதினருக்கு HIV நோய் தொற்று, வைத்தியர் சந்திரகுமார் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் பிற்பகல் முதல் மழை, கடற்பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தல். இந்தியாவின் நடமாடும் மருத்துவமனைகளும் மருத்துவக் குழுவும் இலங்கைக்கு வருகை. பாகிஸ்தானின் நிவாரண விமான அனுமதி, சர்ச்சை கருத்துக்களை மறுக்கும் இந்தியா.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டில் எதிர்வரும் 4ஆம் தேதிக்கு பின்னர் மீண்டும் மழையுடனான வானிலை நிலவும் என்பதால் மலையகத்தில் வசிக்கும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. டிட்வா சூறாவளியுடன் தொடர்புடைய கனமழை மலைப்பகுதிகளில் மண்ணின் கீழ் அடுக்குகளை நனைத்து பல இடங்களில் தரையில் விரிசல்களை ஏற்படுத்தியுள்ளதால் எதிர்வரும் சில நாட்களில் கனமழை பெய்தால் மீண்டும் கடும் ஆபத்து ஏற்படக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மலைகளின் அபாய பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் விழிப்போடு இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. அண்மைய வானிலை அறிக்கைகளின் அடிப்படையில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த பொது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் சில நாட்களில் குறிப்பாக தீவில் வடக்கு கிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை பெறும் என்றும் டிசம்பர் 4ஆம் தேதி முதல் நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் சில நாட்களில் நாடு முழுவதும் வடக்கு கிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலை படிப்படியாக நிலை பெறும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாளைய தினம் முதல் நாட்டில் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 16,849 குடும்பங்களைச் சேர்ந்த 53,727 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். இதேவேளை தென்மராட்சி, நெடுந்தீவு, வேலணை, சண்டிலிப்பாய், சங்கானை, யாழ்ப்பாணம், காரைநகர், நல்லூர், கோப்பாய், உடுவில், தெல்லிப்பளை, மருதங்கேணி மற்றும் ஊர்காவற்றுறை, பருத்தித்துறை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் 1710 குடும்பங்களைச் சேர்ந்த 5443 பேர் 59 பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மரக்கறி விலைகள் எதிர்பாரா அளவுக்கு உயர்வடைந்துள்ளன. டிட்வா புயலால் பயிர்கள் அழிவடைந்ததை தொடர்ந்து மரக்கறி விலைகள் அதிகரித்துள்ளன. விநியோகமில்லாத நிலையில் உள்ளூர் கடைக்காரர்கள் விலைகளை உயர்த்தியுள்ளனர். சமூக வலைதளத்தில் உலவும் காணொலியின்படி சில கடைகளில் பச்சை மிளகாய் கிலோ 3000 ரூபாய்க்கும், கரட் மற்றும் லீக்ஸ் கிலோ 2800 ரூபாய்க்கும், கத்தரிக்காய் 800 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வரும் நாட்களில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. டெங்கு, சிக்கன் குனியா, லெப்டோஸ்பிரோசிஸ் பரவுவதற்கான கடும் ஆபத்தில் உள்ளதாக சங்கத்தின் செயலாளர் குறிப்பிட்டார். மேலும் தொற்றா நோய் நிலைகளில் சிறிது அதிகரிப்பு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறும் நோயாளிகளின் சிகிச்சை இப்போது சீர்குலைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி முகமது சாலிஹின் தெரிவித்தார். மத்திய சபரகமுவ, மேல், தென் மற்றும் மூவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளை பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்று மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்தோடு இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். திருகோணமலை முதல் காங்கேசன்துறையூடாக மன்னார் வரையான கடற்பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள கடற்பிராந்தியங்களில் மிதமான அலையுடன் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது பலத்த காற்று வீசுவதுடன் அந்த வேளை கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட டிட்வா புயல் அனர்த்தங்களின் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 474ஆக அதிகரித்துள்ளது. மேலும் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை 356 என தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி கண்டி, பதுளை, நுவரெலியா, குருநாகல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக அதிகளவான மரணங்கள் பதிவாகியுள்ளன. இதன்படி கண்டி மாவட்டத்தில் இதுவரை 118 பேர் உயிரிழந்துள்ளதோடு 171 பேர் காணாமல் போயுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 89 பேர் உயிரிழந்துள்ளதோடு 73 பேர் காணாமல் போயுள்ளனர். மதுரை மாவட்டத்தில் 83 பேர் உயிரிழந்துள்ளதோடு 28 பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகல் மாவட்டத்தில் 53 பேர் உயிரிழந்துள்ளதோடு 27 பேர் காணாமல் போயுள்ளனர். கேகாலை மாவட்டத்தில் 29 பேர் உயிரிழந்துள்ளதோடு 43 பேர் காணாமல் போயுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் 29 பேர் உயிரிழந்துள்ளதோடு 3 பேர் காணாமல் போயுள்ளனர். மொனராகலை, மாத்தளை, கொழும்பு, மட்டக்களப்பு, அனுராதபுரம், முல்லைத்தீவு, அம்பாறை, யாழ்ப்பாணம், பொலனறுவை, இரத்தனபுரி, காலி, மன்னார், கம்பகா மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இதேவேளை அனர்த்தங்களூடாக 971 வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதோடு 40,358 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
வவுனியாவில் இதுவரை 43 பேர் HIV நோயாளிகளாக இனங்காணப்பட்டு இளவயதினரை அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட பாலியல் நோய் மற்றும் HIV தடுப்பு வேலை திட்டத்தின் பொறுப்பு வைத்திய அதிகாரி சந்திரகுமார் தெரிவித்தார். எய்ட்ஸ் நோய் தொடர்பில் செவ்வாய்க்கிழமை ஊடகவியலாளர்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். உலக HIV தினம் மார்கழி 1ஆம் தேதி உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இம்முறை சவால்களை சமாளித்து புதிய வழிகளில் போராடுதல் என்ற துணைப்பொருளில் உலக எய்ட்ஸ் தினம் அனுஷ்டிக்கப்படவிருந்தது. இலங்கையில் இதுவரை 7168 பேரை எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆண்கள் 5544, பெண்கள் 1603, இடைநிலை பால்நிலையைச் சேர்ந்த 21 பேர் இதனுள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் 169 நோய் தொற்றினால் இறப்புகள் மரணமடைந்துள்ளதாகவும் எவ்வித தொற்று அறிகுறியுமின்றி தொற்று நோயுடன் 5700 பேர் நடமாடி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய டிட்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் உணவு பாதுகாப்பு நிலை மிக மோசமாகி வருவதாக ஐநா சபை மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் எச்சரித்துள்ளன. 1.5 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இப்போது உணவு பாதுகாப்பற்ற அபாய பகுதிகளில் வாழ்கின்றனர். சுமார் 200 வீதிகள் மற்றும் 10 பாலங்கள் சேதமடைந்துள்ளதால் மரக்கறிகள், தானியங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் சந்தைக்கு வருவது குறைவடைந்துள்ளது. குறிப்பாக குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் மனிதாபிமான உதவியை சார்ந்திருப்பதை அதிகரித்துள்ளதாக குறித்த அறிக்கை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்திய அரசாங்கத்தால் நன்கொடையாக வழங்கப்பட்ட 2 முழுமையாக பொருத்தப்பட்ட நடமாடும் மருத்துவமனைகளை ஏற்றிச் செல்வதற்கான இந்திய பேரிடர் நிவாரண வானூர்தி நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. இந்தியாவின் ஆக்ராவில் இருந்து வந்த இந்த வானூர்தியில் இராணுவ மருத்துவமனைகளில் பணியாற்றுவதற்காக 73 பேரை உள்ளடக்கிய குழு ஒன்று வருகை தந்துள்ளது. அத்துடன் ஸ்கேனர்கள், மருந்துகள், தண்ணீர் கொள்கலன்கள், நோயாளர் காவு வாகனங்கள் மற்றும் குப்பை தொட்டிகள் உள்ளிட்ட முழுமையாக பொருத்தப்பட்ட மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் இம்முறை மேற்கொள்ளப்பட்ட பெரும்போக வேளாண்மை செய்கையில் ஆயிரக்கான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் அழுண்டு போயுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். வெல்லாவெளி கமநல கேந்திர நிலையத்துக்குட்பட்ட வேத்துச்சேனை, வட்டவளை, நாவிதன்வெளி, ஓட்ட முன்மாறி உள்ளிட்ட பல வயல் கண்டங்களில் பல நூற்றுக்கணக்கான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் அள்ளுண்டு முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் வெள்ளத்தில் ஏற்பட்ட வயல்வெளிகள் அனைத்தும் உடைப்படுத்து மீதமுள்ள நெல் நாற்றுக்கள் மண்ணுக்குள் புதைகின்ற நிலையில் விவசாயிகள் உடைப்படுத்த வரம்புகளை திருத்தி சீரமைத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழு விமான அனுமதியினையும் நிறுத்தி வைத்ததால் இலங்கைக்கான அதன் மனிதாபிமான உதவி பணி 60 மணி நேரத்துக்கு மேலாக தாமதிக்கப்பட்டதாக பாகிஸ்தானின் வெளியுறவு அமைச்சகம் நேற்று தெரிவித்தது. எனினும் அதன் பின் நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் பாகிஸ்தானின் உதவி விமானத்துக்கு இந்தியா விரைவான அனுமதியை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்திய வான்வழியில் பறக்க ஒரே நாளில் அனுமதி கோரி திங்கட்கிழமை பாகிஸ்தான் தன்னுடைய வான்வழி பரப்புக்கான கோரிக்கையை சமர்ப்பித்தது. எனினும் கோரிக்கையின் நோக்கத்தை கருத்தில் கொண்டு இந்தியா விதிவிலக்கான வேகத்தில் கோரிக்கையை செயல்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. அனுமதி அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டு திங்கள் மாலை 4:30 மணிக்கு பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டதென்றும் குறைந்தபட்சம் 4 மணி நேர அறிவிப்பு காலத்திற்குள் அனுமதி செயல்படுத்தப்பட்டதாக அவர்கள் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. கொழும்பில் உள்ள 2 இந்திய கடற்படை கப்பல்களில் இருந்து 9.5 டன் அவசரகால உணவுப் பொருட்களை இந்தியா வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.